வணக்கத்துடன் pepper and salt அரசியல் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு பக்கம் தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு என்று அவர் அனைத்து கட்சிகளையும் அழைத்து ஒரு பரபரப்பை கூட்டிக் கொண்டு இருக்கின்றார். இன்னொரு புறம் விஜய் கட்சியின் மாநாடு என்று நடைபெறும் என்கின்ற விடயம் கேள்வியாக மாறி நிற்கிறது. இன்றைய சூழலில் மிகவும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டது விஜய் அவர்களுடைய கட்சியின் மாநாடு. இந்த மாநாட்டிற்கு பின்பு பல கட்சிகளை சார்ந்தவர்கள் விஜய் கட்சியில் இணையப் போகிறார்கள் என்கின்ற செய்திகளும், மாநாட்டு மேடையில் சில கட்சி தலைவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளும் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டிருந்த வேளையில்தான் இப்பொழுது விஜய் கட்சியின் மாநாடு இந்த மாதம் நடைபெறுமா அல்லது அடுத்த மாதம் நடைபெறுமா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. விஜயை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு விடயத்தையும் மிக தெளிவாக திட்டமிட்டு அதற்கான முடிவுகளை எடுத்த பின்புதான் அவர் செயல்படுவதற்கான களத்திற்குள் இறங்குகிறார். தன்னுடைய கட்சியின் கொடி அறிமுகத்திலே அவர் அதை கடைபிடித்தார். கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை நீங்கள் உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்றால் இந்த கட்சியின் கொடியை நான் அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் பெற வேண்டும், அங்கீகாரம் பெற்ற பிறகு நீங்கள் இதை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு தெளிவான நிலைப்பாட்டில்தான் விஜயுடைய பயணங்கள் ஒவ்வொரு கட்டத்திலுமே இருக்கிறது. அதுபோலத்தான் மாநாடு விடயத்தை அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் கூடி அமர்ந்து பேசி செப்டம்பர் 23 என்று முடிவு செய்கிறார்கள். அதற்கான அனுமதி கோரி காவல்துறையிடம் அவர்களால் விண்ணப்பம் கொடுக்கப்படுகிறது. காவல்துறை அதற்கான சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு பேர் கூடுவார்கள், உங்களுக்கு என்னென்ன விடயங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது போன்றவற்றை தெளிவுபடுத்துங்கள் என்கின்ற ஒரு கட்டுப்பாடுகளை கொடுக்கிறார்கள். ஆனால் அதற்கான தெளிவான பதிலை கொடுப்பதற்கு விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் சற்று காலதாமதம் எடுத்து விட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அதுபோல 45 ஏக்கர் அந்த விழா நடப்பதற்கு எதிராக உள்ள ஒரு பகுதியிலே 45 ஏக்கர் நிலப்பரப்பில் வாகனங்கள் வந்து நிற்பதற்கான அனுமதி கோரப்பட்டது. ஆனால் காவல்துறை அந்த அனுமதியை மறுத்துவிட்டது. காவல்துறையின்படி அங்கு வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் கூட்டம் கூட்டமாக அவர்கள் சாலையை கடக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி சாலையை கடக்கின்ற பொழுது அங்கு போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படுவதற்கான ஒரு களம் அமையும். எனவே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அமையாது. போக்குவரத்து இடைஞ்சல் அங்கு ஏற்படுவதற்கான ஒரு களம் அமைந்துவிடும். எனவே அதற்கு அனுமதி தர முடியாது என்று மறுத்து விடுகிறது. அதுபோல 33 கட்டுப்பாடுகளை, அதை 33 வரைமுறைகளை வகுத்து காவல்துறை அந்த மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்கிறது. இந்த மாநாடு 23ஆம் தேதி நடைபெறும் என்பது உறுதி செய்யப்படுகிறது. எனவே அதற்கான களங்கள் பரபரப்பாகவே ஆரம்பிக்க தொடங்கியது. ஆனால் பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள், அரசியலை குறித்து பேசுகின்றவர்கள், காலம் மிக குறைவாக இருக்கிறது, எப்படி விஜய் இந்த மாநாட்டை நடத்துவார் என்கின்ற கேள்வி எழும்பிக் கொண்டே இருந்தது. நாம் கூட ஒரு காணொலியில் அதை குறித்து குறிப்பிட்டிருந்தோம். ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்றால் அதற்கான ஒரு திட்டமிடுதல் நீண்ட காலமாக இருக்க வேண்டும். திடீரென்று அந்த மாநாட்டிற்கான தேதி அறிவித்து உடனடியாக ஆரம்பிப்பது என்பது சிக்கலை உருவாக்கும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். உடனடியாக நாம் நமக்கு தெரிந்த விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் ஒரு சிலரை நாம் தொடர்பு கொண்டு பேசினோம். அப்படி பேசிய பொழுது அவர்கள் குறிப்பிட்டது என்னவென்றால், விஜயை பொறுத்த மட்டில் மிக தெளிவாகவே அவர் அனைத்து விடயங்களையும் வகுத்து வைத்து விட்டார். மாநாட்டு மேடையில் யார் யார் அமர வேண்டும், மாநாட்டு மேடை எத்தனை மணிக்கு மாநாடு தொடங்க வேண்டும், எந்தெந்த இடங்களில் எந்தெந்த அமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையுமே அவர் தெளிவாகவே பதிவு செய்து விட்டார். எனவே அந்த மாநாடுக்கான அலங்காரங்கள், பந்தல்கள் இவைகள் அமைக்கப்பட வேண்டுமே தவிர மாநாட்டிற்குள் உள்ளே நடைபெறுகின்ற நிகழ்வுகள் அனைத்தும் விஜயால் வடிவமைக்கப்பட்டு விட்டது என்றுதான் குறிப்பிட்டார்கள். அப்படி என்றால் அவர்கள் அந்த மாநாட்டு பந்தல் அமைக்க கொடுத்தவர்களிடம் விஜய் கட்சியின் சார்பில் பேசப்பட்டிருக்கிறது. அப்படி பேசிய பொழுது 20 நாட்கள் நீங்கள் நேரம் ஒதுக்கி கொடுப்பீர்கள் என்றால் நாங்கள் மிக தரமான ஒரு மாநாட்டு பந்தலை உருவாக்கி கொடுத்து விடுகிறோம். நீங்கள் 10 நாட்கள் தான் கொடுப்பீர்கள் என்றால் அதற்கு தக்கத்தான் எங்களால் உருவாக்க முடியும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள் என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக நேரம் இன்மை என்கின்ற ஒரு விடயம் அங்கு பிரதானமான ஒரு களத்தை எடுக்கின்றது. இந்த சூழலில் தற்பொழுது விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருக்கின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது விஜய் அவர்கள் மிகவும் கோபமாக, அதாவது ஒரு சினத்தோடு அவர்களிடம் பேசியிருக்கிறார் என்பதுதான் செய்தி. முதன் முதலாக ஒரு மாநாடு நடத்துவதற்கு நாம் திட்டமிடுகிறோம். அந்த மாநாடு நடத்துவதற்கு நாம் திட்டமிடுகின்ற பொழுது அந்த மாநாடு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதில் நாம் ஒரு தெளிவான வரமுறைகளை கையில் எடுத்து வைத்திருக்க வேண்டும். அதை வைக்காமல் முதன் முதலாக தேதியை அறிவித்து விட்டு மாநாட்டை இன்னொரு மாதத்திற்கு நாம் தள்ளி வைக்கிறோம் என்கின்ற விடயம் என்னை பொறுத்த மட்டில் ஏற்புடையதாக இல்லை என்று விஜய் அவர்கள் ஒரு சினம் கொண்டதாக ஒரு செய்தி இருக்கின்றது. தன்னுடைய கட்சி தலைமை, அதாவது தன்னுடைய கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் அவர் சற்று கடுப்பானதாகவே செய்திகள் வருகின்றது. தற்பொழுது அக்டோபர் 15ஆம் தேதி இந்த மாநாடு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். விஜய் கட்சியை சார்ந்த நண்பர்கள் சிலர் கூட அதைத்தான் உறுதிப்படுத்துகின்றார்கள். தலைவர் அதைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அக்டோபர் 15ஆம் தேதி கண்டிப்பாக மாநாடு நடைபெறும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அவருடைய தொண்டர்கள் விஜயை நடிகர் விஜயாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும் இப்பொழுது பேசப்படுகின்றன. காரணம், அவர் ஒரு கட்சியை தொடங்கி கட்சியின் தலைவராக மாறிவிட்டார். எனவே தலைவர் என்று அழைக்கக்கூடிய ஒரு களம்தான் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் வருகின்றது. விஜய் அந்த தொண்டர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் இன்னும் அரசியல் ரீதியான பயிற்சிகளை அவர்கள் எடுக்க வேண்டும், அதற்கான களங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது பெரிதாகவே பேசப்படுகின்ற ஒரு செய்தி. இப்பொழுது விஜய் அவர்களுடைய அந்த மன்றத்தையும் கட்சியையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த மாநாடு நடப்பதற்கான முயற்சிகளை கையில் எடுத்துக்கொண்டு அவர் பயணிக்கிறார். எனவே அவர் சார்ந்து பல பணிகள் அவரிடம் இருக்கின்றது. இந்த சூழலில் இந்த கட்சியின் கட்டமைப்புகள், கட்சிக்கென்று 10 அமைப்புகள் இருக்கிறதாக சொல்கின்றார்கள். இந்த 10 அமைப்புகளுக்கான பயிற்சி பட்டறைகள், இந்த 10 அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் என்னென்ன நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், மாநாட்டிற்கு அவர்கள் எப்படி வர வேண்டும், மாநாட்டு பந்தலில் என்னென்ன விடயங்கள் நாம் அமைக்கப்பட வேண்டும், கட்சி சார்ந்த கொள்கைக்கு சார்ந்தவைகளை மக்களிடம் எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும், இவைகளை குறித்த ஒரு பயிற்சி பட்டறை போன்று ஒரு களம் அதற்கு முன்பாக நடத்தப்படுவது சிறப்பு சேர்க்கும் என்று குறிப்பிடுகிறார். எப்படி விஜய் கல்வி விருது கொடுப்பதற்காக ஒரு பெரிய மண்டபத்தை தேர்ந்தெடுத்து அங்கு அனைவரையும் வரவேற்று அவர்களுக்கு கல்வி விருது கொடுத்தாரோ, அதுபோல தன் கட்சியில் முதன்மையாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் இவர்கள் அனைவரையுமே அழைத்து அந்த கட்சிக்கான செயல்பாடுகளை நாம் எப்படி வகுக்க வேண்டும், அதை எந்த கோணத்தில் கொண்டு செல்ல வேண்டும் போன்றவற்றை அவர்களுக்கு கற்பித்தால்தான் அவர்கள் அரசியல் ரீதியான களத்திற்குள் வருவார்கள் என்பது பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதை விஜய் மன்றத்தை சார்ந்தவர்கள், அதை விஜய் கட்சியை சார்ந்தவர்களும் புரிய வேண்டிய ஒரு நிலைமையில்தான் இருக்கின்றார்கள். தற்பொழுது அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநாட்டிற்கு முன்பாகவே பல கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை இணைக்கக்கூடிய ஒரு களத்தை விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் எடுக்க வேண்டும். காரணம், அவர்கள் கட்சியை மையப்படுத்தி ஒரு பரபரப்பு மக்கள் மத்தியிலே தினமும் பேசுபடு பொருளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த கட்சிக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். கொடியை அறிமுகப்படுத்திவிட்டு அமைதியாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டால் பலர் சுணக்கம் காட்ட ஆரம்பித்து விடுவார்கள். அதுபோல மாநாடு அறிவித்து விட்டோம், ஒவ்வொரு நாளும் விஜயை பல கட்சிகளில் உள்ள தலைவர்கள் சந்திப்பதும் அவர்கள் விஜய் கட்சியில் இணைவதும் போன்ற காட்சிகள் அரங்கேற தொடங்கிவிட்டால் விஜய் தொண்டர்கள் மத்தியிலே ஒரு பெரிய பரபரப்பு பற்றி கொள்ளும், அவர்களிடம் ஒரு எழுச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அதுபோல விஜய் கட்சியில் பலர் சேருகிறார்கள் என்கின்ற எண்ணத்தில் இன்னும் பல இளைஞர்கள் விஜய் கட்சியை நோக்கி திரும்புவதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம். இவைகளெல்லாம் விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது பிரதானமாக எல்லோராலும் பேசப்படுகின்ற தகவலாக இருக்கின்றது. அதைத்தான் நாமும் உறுதிப்படுத்துகின்றோம். விஜய் கட்சியின் மாநாடு அக்டோபர் 15 நடைபெறுமா என்கின்ற ஒரு கேலியை ஒரு சிலர் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இதை விஜய் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் தான் இதற்கான பதிலை கூற வேண்டிய ஒரு களத்தில் இருக்கிறார்கள். நன்றியுடன் இன்பா.